iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. இன்று சிறுவர் தின மற்றும் முதியோர் தின நினைவு பகிர்வோடு அல்லது நினைவின் அனுஷ்டிப்போடு உங்களோடு சிறு உரையாடல் அல்லது சிறு சம்பவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கிறேன். முதலில் நாங்கள் முதியோர்களை பற்றி ஒரு நான் பார்த்த ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதியோர் இல்லம் ஒன்றுக்கு சென்றிருந்த போது அவர் மிக வசதியானவர், அவருடைய பிள்ளைகள் மிக வசதியாக வாழ்கிறார்கள். ஆனாலும் அந்த தந்தையார் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார். அவரோடு நான் உரையாடிய போது அவர் என்னிடம் ஒரு விடயத்தை கூறினார். இவ்வளவு கோடி பணம் சம்பாதித்தாலும் பிள்ளைகள் எங்கள் மீது அன்பில்லாதவர்களாக இருந்துவிட்டால் அது எந்தவித பிரயோஜனமற்றதாக போய்விடும் என்று. உண்மை எவ்வளவு அது எவ்வளவு பாரதூரமான வழி தெரியுமா? பிள்ளைகள் மற்றவர்களை நேசிக்கிற பிள்ளைகளை உருவாக்காத பெற்றோர்கள் தோற்று போனவர்கள் என்று கூட அவர் கூறியிருந்தார். அது ஒரு தந்தையின் வாக்கு மூலமாக எனக்கு இருந்தது. தான் கூட அந்த வகையில் தோற்றுவிட்டேன் என்றுதான் அவர் கூறியிருந்தார். அவருடைய பிள்ளைகள் முதியோர் இல்லத்தில் த விட்டுவிட்டு அவரவர் அவரவருடைய தொழில்களை அவர்களுடைய பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் நான் ஒரு தோற்று போன தந்தை என்று கூறு கூறி என்னிடம் கூறியிருந்தார். மிக வேதனையான வே வலியான ஒரு அந்த அந்த வார்த்தைகள் மிக வலியானவை. ஒரு தந்தையார் இவ்வாறு சொல்வது என்பது வலியானவை. உண்மையில் சிறுவர் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது? ஆண்டுதோறும் ஒவ்வொரு துணிப்பொருளை நாங்கள் கொண்டு அதனை அனுஷ்டித்து வருகிறோம். நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அன்பையும் கருணையையும் இரக்கத்தையும் மற்றவர்களை தன்னை போலவே நேசிக்கிற அந்த பக்குவத்தையும் கொடுத்து கற்றுக் கொடுத்து விட்டோம் என்றால், சொல்லிக் கொடுத்து விட்டோம் என்றால் ஒரு காலத்திலும் பிள்ளைகள் தரம் மாற மாட்டார்கள், தடுமாற மாட்டார்கள். அன்பான பிள்ளைகளை உருவாக்குவதுதான் இன்று சவாலான விடயமாக இருக்கிறது. மற்றவர்களுடைய துயரத்தை தன்னுடைய துயரமாக எண்ணுகிற சிறுவர்களை சிறார்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதுதான் நாங்கள் எந்த விதமான துணைப்பொருள் வந்தாலும் நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டில் கூட முதியோர் இல்லங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே ஈன்ற குழந்தையை விட்டுவிட்டு தாய்மார் மறைந்து விடுகிற நிலை கூட இப்போது உருவாகி இருக்கிறது. இவையெல்லாம் மாற வேண்டும் என்றால் அன்பு என்கிற அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அத்திவாரத்தை சரியாக போட வேண்டும். அன்பு என்கிற ஒரு விடயத்தை அவர்களுக்கு நாங்கள் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். உம் பிள்ளைகளை முதியோர் இல்லங்களுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் கூட்டிச் செல்ல வேண்டும். ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு கூட்டிச் செல்ல வேண்டும். அங்கு அவர்கள் பார்க்க வேண்டும், அங்குள்ள அவலங்களை காண வேண்டும். தாங்கள் பார்க்கிறது மட்டுமல்ல உலகம், அவர்கள் அதற்கு அப்பால் விரிந்திருக்கிற உலகம் மிக வேதனையானது, மிக துயரமானது, மிக கொடூரமானது என்பதை கூட அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டு விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தவறுகள் செய்த செய்வதை குறைத்து விடுவார்கள். உண்மையில் நாங்கள் வரலாறுகளை சொல்லிக் கொடுக்காது கூட இன்றைய பிள் இளையோர் தவறிவிடுகிற அந்த இளையோர்களின் வாழ்க்கை பின்னணியில் வரலாறுகள் தெரியாதது ஒன்று கூட காரணமாக இருக்கிறது. எங்களுக்காக ஒரு ஒரு தலைமுறை தன்னுடைய தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு தலைமுறை தங்களுடைய ஆசைகளை, தங்களுடைய விருப்பங்களை, தங்களுடைய வாழ்க்கையை தோ எல்லாவற்றையுமே தியாகம் செய்துவிட்டு மறைந்திருக்கிறார்கள் என்கிற அந்த உண்மையை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற போது பிள்ளைகள் உண்மையில் நல்லவர்களாக, வல்லவர்களாக, என் மற்றவர்களை நேசிக்கிறவர்களாக, பாவம் பழி இவற்றுக்கு அஞ்சுகிறவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகம் என்பது கூட பிள்ளைகளுக்கு அறம் சார்ந்த உணர்வுகளை, ஆன்மீகம் என்பதை என்கிற விடயத்தில் அறம், எங்களுடைய இனம் அறம், அறத்தை போதித்த இனம். அந்த வகையில் அறம் சார்ந்த விடயங்களை நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிற போது பிள்ளைகள் நல்லவர்களாக மிளிர்வார்கள். வீட்டிலாகட்டும் கல்விக்கூடங்களிலாகட்டும் அது அதற்காக நேரங்களை செலவழிக்க வேண்டும். ஒரு சிறிது நேர சிறிய நேரத்தையாவது அவர்களுக்காக செலவிட்டு அறம் சார்ந்த விடயங்களை, வாழ்வின் மகத்துவங்களை, அவர்கள் காண வேண்டிய பார்க்க வேண்டிய பல்வேறு, அவர்கள் கடக்க வேண்டிய பல்வேறு விடயங்களை பற்றி ஆசிரியர்களோ பெற்றோர்களோ உரையாடுகிற போது சொல்லுகிற போது பிள்ளைகள் புரிந்து கொள்வார்கள். இந்த முதியோர் இல்லங்கள் குறைய வேண்டும் என்றால் பிள்ளைகளை அறம் சார்ந்தவர்களாக நாங்கள் வளர்ப்பது மிக முக்கியமான விடயம். அறமும் அன்பும் சேர்த்து உருவாக்குகிற போதே எங்களுடைய ஒரு பெற்றோராக நாங்கள் வெற்றியடைந்து நிறைவடைய முடியும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
சிறுவர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர் என்னம்மா?
Rasmitha.
என்ன பேர்?
Rasmitha.
Lakshmitha. எங்க படிக்கிறீங்க?
Sekaran.
Sacred Heart College. நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
Anseva.
ஆன்சேபாக்கு எங்க படிக்கிறீங்க? ஆன்சேபா. நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
Olivia.
நீங்க எங்க படிக்கிறீங்க?
Damodaram.
Damodara Vidyalaya. நீங்க சொல்லுங்க.
Agiyuth.
அகியூத் எங்க படிக்கிறீங்க?
Convent.
கொன்வென்ட். நீங்க சொல்லுங்க.
Joel.
Joel எங்க படிக்கிறீங்க?
Saint John's.
Send ஜான்ஸ்ல. கெட்டிக்காரன். சரியா, நன்றி. அன்சபா எந்த ஸ்கூல் ஐயா?
Convent.
Convent. அன்சபா எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Convent.
கெட்டிக்காரியா. சரி, உங்களோட பேர் என்ன?
Agiyuth.
அகியூத். அகியூத் படித்து யாரா வர போறீங்கள்?
Gnaniya.
விஞ்ஞானியா. உங்களோட பள்ளிக்கூடம் எது சொன்ன நீங்கள்?
Convent.
கொன்வெண்டா. உங்களோட அப்பா அம்மாவோட பேர் சொல்லுங்க.
Vasaran.
ம், நீங்கள் இருக்கிற இடம் எது?
Aviran. Valalai.
வளலாயா. வாழ்த்துக்கள். என்ன அகியூத் படித்து பெரிய விஞ்ஞானியாக வரணுமா? இலங்கை இலங்கை நாட்டின் விஞ்ஞானியாக பேர் பெறணும். ம், வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லுங்க, உங்களோட பேர் என்னம்மா?
Sasmitha.
Sasmitha. Sasmitha எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கள்?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு. கெட்டிக்காரி. பிள்ளை எங்கே படிக்கிறீங்கள்?
சேக்கிறார்.
சேக்ரஹார். பிள்ளை படித்து யாரா வர போகிறீங்கள்?
டீச்சரா.
டீச்சரா? டீச்சராக வந்து பிள்ளை என்ன செய்வீங்கள்?
படி
படிப்பிப்பீங்க, எல்லாருக்கும் படிப்பிப்பீங்க. என்ன கட்டிக்காரி. அம்மாட அப்பாட பேர் சொல்லுங்க பாப்போம்.
சிவதீபன் கொன்சிதா.
நீங்கள் எங்கே இருக்கிற நீங்கள்?
நெல்லியடி.
நெல்லியடி. கட்டிக்காரி. அப்போ பிள்ளை படித்து டீச்சராக வரணுமா என்ன? நிறைய பேருக்கு படிப்பிக்கணுமா? வாழ்த்துக்கள். பிள்ளைக்கு ஒரு பாட்டு பாட தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? ஆ ஆ நீங்கள் சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
ஜோயல்.
ஜோயல். படித்து யாரா வர போகிறீங்கள்?
விஞ்ஞானியா.
விஞ்ஞானியாவா? கட்டிக்காரன். ஜோயல் எங்கே படிக்கிறீங்கள்?
செஞ்சோ.
சென்ட் ஜான்ஸில். ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கள்?
நாலு.
நாலாம் ஆண்டு. கட்டிக்காரன். உங்களோட அப்பாட அம்மாட பேர் சொல்லுங்க.
கிழமன்.
என்ன பேர்?
கிழமன்.
ஆ, லிகின்ஸ்டா.
பீன்ஸ்டா.
ஆ ஆ அப்போ ஏன் உங்களுக்கு விஞ்ஞானியாக வர பிடிச்சிருக்குது? யாரும் சொல்லி தந்திருக்கணுமா, இல்லாட்டி நீங்கள் உங்களுக்காகவே விஞ்ஞானியாக வரத்தான் ஆசையாக இருக்குதா?
எனக்கான.
ஆ, நல்லா படிக்கணும் என்ன? படித்து நல்ல பெரிய விஞ்ஞானியாக வாங்கோ. ஓகே, நன்றி. சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
ஒலிவியா.
ஒலிவியா. படித்து யாரா வர போகிறீங்கள்?
டாக்டர்.
டாக்டராக வர போகிறீங்க. ஒலிவியாண்ட அப்பாட அம்மாட பேர் சொல்லுங்க.
விஜயன்.
விஜயன்.
அமேனு.
மேனு. ஓகே. நீங்கள் டாக்டராக வர, ஏன் பிள்ளை டாக்டராக வரணுமென்று ஆசைப்படுறீங்க? டாக்டராக வந்தால் என்ன செய்யலாம்? எல்லாருக்கும் வருத்தத்தை சுகமாக்கணும், அதுக்காகவா? ம், நல்லது. கட்டிக்காரி, படித்து டாக்டராக வரணும். ஓகே. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் எது?
தாமோதர வித்தியாலயம்.
தாமோதரா வித்தியாலயம். ஆ, பிள்ளை படித்து பெரிய டாக்டராக வரணும் வேணா. ஓகே, வாழ்த்துக்கள்.
கொஞ்சம்.
நீங்கள் சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
ஆன்சிபா.
ஆன்சோபா. ஆன்சோபா படித்து என்ன யாராக வர போகிறீங்க?
டாக்டர்.
டாக்டராக வர போகிறீங்களா? ஆன்சோபாட அப்பா அம்மாட பேர் என்ன?
அம்மாவுக்கு பேர் அபிராமி, அப்பாவுக்கு பேர் வாசகன்.
ஆ, வாசவ. கட்டிக்கார். ஆ, ஆன்சோ ஏன் டாக்டராக வர போகிறீங்க பிள்ளை? டாக்டராக வந்து என்ன செய்வீங்க சொல்லுங்க. மருந்து கொடுக்கலாம். என்னது சொல்லுங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன வருதோ சொல்லுங்க. டாக்டராக வந்து பிள்ளை என்ன செய்வீங்க?
இறந்து.
மருந்து கொடுக்குறது. ஆ, நிறைய பேருக்கு மருந்து கொடுக்கணும் என்ன? வருத்தங்களை சுகமாக்கணுமா?
நன்றி உள்ளம் நிறைவுடன் நன்றி பரிசுத்தருக்கு நன்றி தேவகுமாரன் இயேசுவை தந்தார். பலவீனன் பலவானென்று சொல்வாய், தரித்திரன் செலுத்திவாய், தேவனின் செயல் இதுவே.
நமக்காய்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சிறுவர்களுக்கும் சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். எண்ணம் போல் வாழ்க்கை நாங்கள் அப்படின்னு சொல்லுவோம் தானே, அது பெரியவங்களுக்கு மட்டுமில்லை, சின்னவங்களுக்கும் சேர்த்து தான். சின்னவங்களை அவங்களுடைய எண்ணங்கள் போல் அவங்களுடைய ஆசைகள், பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்களோட சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் அனுமதிக்கிறது. அதாவது அவங்கள அதுக்கு ஏற்றால் போல் நாங்கள் வழி நடத்துறது. இப்படியான ஒரு சூழலில், அதாவது பாதுகாப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலில் வளர்கிற குழந்தைகள் நல்ல ஒரு குழந்தைகளாகவும் நல்ல ஒரு மனிதர்களாகவும் வளருவாங்க. இதே நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் ஒரு நல்லதொரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய தலைவர்களாகவும் நாளைக்கு உருமாறுவாங்க. இப்படியான ஒரு சூழலை நாங்கள் கொடுக்கறதுக்கு முன் வரணும். அது எங்களுடைய பொறுப்பும் கடமையும் தான். ஆகையால் ஒரு பாதுகாப்பான மகிழ்ச்சியான சூழலில் குழந்தைகளை அவர்களாகவே வாழ விடுறது பெரியதொரு வெகுமதியாக அவங்களுக்கும் இருக்கும், பிற்காலத்தில் எங்களுக்கும் இருக்கும். நன்றி.